பொள்ளாச்சி சம்பவத்தை அவ்வளோ ஈஸியாக கடந்து போயிட முடியாது. ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டதை நினச்சி கொண்டாடுறோம். இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு பெண் குழந்தை திருமணத்தை தைரியமாக தட்டி கேட்டதுக்காக பலாத்காரம் செய்யப்பட்ட கதை தெரியுமா? ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர்ல உள்ள பத்தேர் கிராமத்துல பன்வாரி தேவியோட கணவர் வயல் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ அவரை நோக்கி வந்த அஞ்சு பேர் அவரை சரம்வாரியா தாக்க ஆரம்பிக்கிறாங்க. தூரத்துல இருந்து அதை பார்த்து ஓடி வந்த பன்வாரி தேவியை மூன்று பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க. மீதமுள்ள ரெண்டு பேர் அவரோட கணவரை பிடிச்சு வச்சுக்கிறாங்க. பாலியல் வன்கொடுமை செய்த ஐந்து பேரும் அந்த பகுதியில உயர் சாதியா சொல்லப்படுற குஜர் இனத்தை சேர்ந்தவங்க. பன்வாரி தேவி தாழ்த்தப்பட்ட குயவர் இனத்தை சேர்ந்தவங்க. இதுக்கு காரணம், சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த பகுதியில் நடந்த குழந்தை திருமணத்தை பன்வாரி தேவி தட்டி கேட்டதுக்காக அதுக்கு பழி வாங்குற விதமாக தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. சின்ன வயசுலேயே குழந்தை திருமணத்தால் பாதிக்கப்பட்ட பன்வாரி தேவி தன்னை மாதிரி எந்த பெண்களும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு குழந்தை திருமணத்தை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இதனால கிராம அளவிலும் பன்வாரி தேவி தம்பதிகளுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுச்சு. அவர்களுக்கு யாரும் பால் விற்கக்கூடாது, அவங்க தயாரிக்கிற மண் பாண்டங்களை யாரும் வாங்கக்கூடாதுன்னு நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுச்சு. சம்பந்தப்பட்டவங்க ஒன்பது மாத சிறை தண்டனையோட வெளியே வந்தாங்க. தொடர்ந்து சிபிஐ மற்றும் மகளிர் ஆணையத்தோட துணை இருந்தாலும் எந்த பெரிய மாற்றமும் ஏற்படலை. பன்வாரி தேவி தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் பாலியல் குற்றங்கள் கூடிக்கிட்டே தான் இருக்கு. பன்வாரி தேவி மாதிரியே எத்தனையோ பெண்கள் போராடிக்கிட்டு வராங்க. பன்வாரி தேவிக்கு நேரடியாக நீதி கிடைக்காம போனாலும் பன்வாரி நீதிமன்றத்தோட கதவை தொடர்ந்து தட்டினால தான் உருவானுச்சு விசாகா கமிட்டி. அது என்ன விசாகா கமிட்டி? பேசுவோம்.